திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை கிராமம் ஏவிப்பட்டி. எங்கள் தோட்டத்தில் வந்து ரவிச்சந்திரன் என்பவர் அண்ணன் அவர்களுக்கு நீரோட்டம் பார்க்கறதுக்காக நாங்கள் கூப்பிட்டுருந்தோம். அண்ணன் வந்து தோட்டம் சுற்றி பார்த்தாரு. பார்த்து முடிச்சுட்டு நீரோட்டத்தை சுற்றி பார்த்தாரு. ஆயிரத்தி நூறு அடி போட்டால் தண்ணி வந்துடும்னு சொன்னார். அதில் எங்களுக்கு ஐநூற்றி அறுபதுலேன்னு ஓட்ட முடியாத அளவுக்கு தண்ணி வந்துடுச்சு. அண்ணனுக்கும் அண்ணன் குடும்பத்தாருக்கும் தெய்வத்தின் அணுங்கையில் மிக்க நன்றி.
போர் ஓட்டினதில் ரொம்ப சந்தோஷமாக திருப்தியாக இருக்கியாக்கா?
திருப்தி திருப்திண்ணே, ரொம்ப சந்தோஷம்ண்ணே, ரொம்ப சந்தோஷம்ண்ணே.
ம் சரி. இந்த பாயிண்ட் ஓ வச்சு கொடுத்துட்டோம் நம்ம. ஆனால் வந்து பாயிண்ட் ஓட்டுறப்ப நம்ம இல்லை.
ஆமாண்ணே.
அதனால் இன்றைக்கி வெளியூர் போயிட்டேன் நான். இப்போ வந்து இவங்கள்ட்ட பேட்டி எடுத்து இப்போ போட போகிறேன். தண்ணி எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ தண்ணி போயிருக்குன்னு, வாய்க்கா மாதிரி போயிருக்கு. கம்ப்ரஸர் தான் இறக்குறாங்க. அவங்கள்ட்ட இப்போதைக்கு இருக்கிறது இதுதான். சப்பு மோட்ரு ஓடுற அளவுக்கு தண்ணி இருக்குது. ஆனால் கம்ப்ரஸர் தான் இறக்குறாங்க.
மவுண்ட்டை எடுத்து விட்றா மறக்காம.
அந்த பேக் எடுத்துருவாங்க.
ஏ வாயா, இங்கிட்டு வாயா மாமா, இங்கே வாங்கயா. தம்பி பணம் போட்டாது தேவையில்லை.
இல்ல நீ அங்க போ, நாங்க அங்க இருக்கோம்ல.
குச்சி எடுத்து வாங்கட்டமா பிடிச்சிட்டு
தள்ளலாம் எதுக்கு கிடக்குது?
இல்ல போகணும்டா.
இறக்கி விட்டுட்டு நேசம்னே அதுக்கப்புறம் வச்சுக்கலாம்.
இல்ல இங்க கொண்டு வந்துரு.
ஐநூற்றம்பது அடி ஓட்ட முடியாத தண்ணி வந்திருக்கு இந்த இடத்துல.
ஆமா ஆமா, கிட்டி அவுக்கணும். ஒரு ஒரு நிமிஷம் டைட் பண்றா, டைட் பண்றா.
ஆனால் அவங்கள்ட்ட இருக்கிறது இப்போதைக்கு கம்ப்ரஸர் தான் இருக்குது. அதை வச்சு அவங்க இப்போ யூஸ் பண்ண போகிறாங்க.
கிட்டியை மறந்துட்டான், கிட்டி அவுக்கணும். போகாது மாமா,
ஆனால் ஃபுல் தண்ணி வந்திருக்கு இதில். ஓட்ட முடியாத அளவுக்கு வண்டி ஓட்ட முடியாமல் நிப்பாட்டிட்டு போயிட்டாங்க.
டைட் பண்ணு மாப்ள.
மட்டை உடஞ்சதுமே நிப்பாட்டிட்டாங்க.
கிட்டி அவுத்துறப்படா.
தண்ணி எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு நீங்களே பார்க்கலாம்.
தண்ணி கொண்டு வந்தாரு.
சாண்டி ஸ்பேனர் இருக்கான்னு பாரு. இல்ல இங்கே டைட் பண்ணு போதும். அது மூடி இது போடுற முடியாது மாட்ட முடியாது.
ரைட்டா ரொம்ப இதாயிடுச்சு, கிட்டியா ஊத்துக்கலாமாண்ணே?
சரி தம்பி, ஒன் சைடு அவுத்தினா சரியா வரும்டா.